சுவாமியே சரணம் ஐயப்பா. கருங்கல் ஃபேஷன் ஜுவல்லரி எல்லாம் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, சபரிமலை மாலையில் வந்து எந்த மாலை ஐயப்பனுக்கு போடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம். இதை வந்து இப்போது எதற்காக இந்த வீடியோ அப்படின்னா, நம்ம வந்து இப்போ சீசனுங்கிறனால நிறைய நிறைய கால்ஸ் யூடியூப்லேருந்து நிறைய ஐயப்ப பக்தர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. கேட்கும்போது நம்ம சொல்லும்போது வந்து சாமி துளசி மாலை போடலாமா, சந்தன மாலை போடலாமா, ஸ்படிக மாலை போடலாமா, இப்படி ஒன்று ஒன்று சந்தேகம் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதனால வந்து இந்த வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுனால போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ இதை வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல வந்து ஐயப்பனுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, முதல்ல வந்து ஒரு நம்ம வீரமணி ஐயா கூட பாட்டில் கூட பாடியிருப்பாங்க, துளசி மணி மாலை அணிந்து அப்படின்ட்டு. ஸோ துளசி வந்து ரொம்ப ரொம்ப ஃபெமிலியர், ரொம்ப துளசி வந்து அணிகிறது ரொம்ப விசேஷம் அப்படின்ட்டு. அப்புறம் ஐயப்பன் கூட வந்து அணிஞ்சது வந்து துளசி. அதாவது ஐயப்பனுக்கு வந்து ஐயப்பன் வந்து காட்டுக்கு போகும்போது அவரோட அப்பா வந்து அணிவிச்சது வந்து துளசி மணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து துளசி மணி மட்டும்தான் போடலாமா அப்படிங்கிறது வந்து அதை பற்றி எனக்கு கரெக்டாக தெரில. பட் வந்து ஐயப்ப விரதம் வந்து நானும் இருக்கிறேன். அதனால வந்து எனக்கு தெரிஞ்சது ஐயப்பன் வந்து ஐயப்பன் கடவுளை வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இது கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஐயப்பன் வந்து நம்மளை மன்னித்து நம்மளோட விரதம் வந்து சிறப்பாக இருந்துச்சுன்னா அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறது. ஐயப்பன் விரதத்தில் வந்து ஒரு முக்கிய பங்கு வந்து மாலைக்கு உண்டு. அதுதான் இந்த வீடியோ. அதாவது மாலை வந்து நீங்கள் துளசி போடுறீங்களா, சந்தனம் போடுறீங்களா, இல்லை ஸ்படிகம் போடுறீங்களா, இது போடுறீங்களா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் எது போடுறீங்களோ முதல் மலை போடுறீங்கன்னா அந்த மணியில் வந்து நீங்கள் வெள்ளி கொத்துக்கிறீங்களா, இல்லை தங்கத்தில் போடுறீங்களா, இல்லை செம்பில் போடுறீங்களாங்கிறது முக்கியம் இல்லை. இந்த மணி தான் முக்கியம். ஒரு ஒரு மணியும் இந்த மணி வந்து இதில் இருக்கிற மணி தான் முக்கியம். இதை வந்து முதல் மலைக்கு போட்டிங்கன்னா அடுத்த மலை வரைக்கும், அடுத்தது எத்தனை வருஷம் நீங்கள் போனாலும் இந்த மலை இந்த மணி வந்து நீங்கள் பயன்படுத்துறது மிகவும் சிறப்பு. இதில் வந்து விசேஷமாக துளசியை பற்றி சொல்லணும்னா, துளசி வந்து அதாவது துளசி வந்து வீட்டில் இருந்தாலே சில நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களை வந்து வெளியேற்றுறதும் நல்ல விஷயங்களை வந்து உள்ளே இருக்கும். அந்த மாதிரி வந்து நிறையா சயின்டிஃபிக்கலாக ப்ரூஃப் ஆனது. அப்போது அதே மாதிரி ஆற்றல் கொண்டது தான் துளசிமணி மாலை. இந்த துளசிமணி மாலையை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பயன்படுத்தினா, நீங்கள் இப்போ என்ன ஐயப்ப பக்தர்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து மாலை போடுறோம், ஒரு ஏதாவது ஒரு கடையில் போய் போகிறீங்க, 100 ரூபா 150 ரூபா கொடுத்து ஒரு மாலை வாங்குறோம், போடுறோம். அந்த அடுத்தது மலைக்கு போயிட்டு வந்தோம்னா அதை தூக்கி போட்டுறோம், அடுத்த வருஷம் இன்னொரு மாலை போடுறோம். ஸோ அது நிச்சயமாக செய்யக்கூடாது. நிச்சயமாக நீங்கள் வந்து போடுறத வந்து நல்ல ஒரு அந்த மாலை விலை பிரச்சனை இல்லை, அந்த மாலையாகவே இருக்கட்டும். அதை வந்து அந்த மாலை திரும்ப திரும்ப தொடர்ந்து நீங்கள் அதே மாலை அணிய வேண்டும். அதற்கு வந்து முதல்லயே வந்து ஒரு மாலை வந்து போடுறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடுங்க. அது வந்து வெள்ளியில தான் கட்டணும் இல்லை, செம்பில் கட்டுறது கூட செம்பில் வாங்கி போட்டாலுமே அடுத்த முறை அந்த மாலை ஆரம்பிச்சுன்னா திரும்பவும் அதே மாலையை யூஸ் பண்ணுற மாதிரி பாருங்க. ஆனால் மார்க்கெட்டில் வந்து நிறைய வந்து துளசி மாலை அப்படின்னு சொல்கிறது, துளசி வந்து 100 ரூபா 150 ரூபாய்க்கு வந்து துளசி மாலை அப்படி கிடைக்காது. ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கலாம், துளசி வந்து மரம் கிடையாது. உங்களுக்கு வந்து துளசி வந்து ஒரு செடி. அப்போ அதுலேருந்து கிடைக்கிறது வந்து அதோட இந்த அளவு கிடைக்கிறதுனா கண்டிப்பாக கிடைக்குது. அதுக்கு இதுக்காகவே நிறைய நிறைய விவசாயிகள் வந்து இது பண்ணி பண்ணுறாங்க, அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் 100 ரூபா 150 ரூபாய் கிடைக்குதானா நிச்சயமாக அது துளசி கிடையாது. ஸோ அந்த மாதிரி வாங்கி பயன்படுத்துறது கொஞ்சம் வருஷ வருஷம் நீங்கள் வந்து ஒரு ஒரு மாலை வாங்குறதுக்கு ஒரே மாலையை வாங்கிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்மக்கிட்ட கூட நிறைய நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். அந்த வீடியோல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ராவாவே துளசி சந்தனம் எதுவாக இருந்தாலும் ராவாவே கொடுக்குறோம். இப்போ கூட எனக்கு வந்து இந்த சீசனில் கூட ஒரு 50 பேருக்கு மேலே நம்ம துளசி ராவாவே கொடுத்துருக்கோம். துளசி வந்து துளசி கேட்குறாங்க, ஸ்படிகம் கேட்குறாங்க, அப்புறம் வந்து எல்லாமே இந்த சந்தனம் கேட்குறாங்க, ருத்ராட்சம் கேட்குறாங்க. அவங்க வாங்கி அவங்க வந்து செம்பில் கட்டிக்கிறாங்க, எப்படி வேணாலும் கட்டிக்கட்டும். ஆனால் வந்து வெள்ளியில் கட்டினதுல நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெவியாக போயிட்டு இருக்குது. இப்போ ஹெவியாக போயிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் நம்மளால் கொடுக்க முடியலை. அதில் முக்கியமானது வந்து டாலர். நிறைய டாலர் வந்து லாஸ்ட் டைமில் டிமாண்ட் ஆகிடுச்சு. இந்த டாலர், அப்புறம் வந்து கருப்பசாமி டாலர், இதெல்லாம் டிமாண்ட் ஆகிடுச்சு. இருந்தாலும் வந்து நம்மகிட்ட திரும்பவும் புதுசாக ஸ்டாக் இருக்குது. நம்மக்கிட்ட என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து துளசிமணி மாலை 8 mm, 7 mm, 6 mm சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இதெல்லாம் வந்து 6 mm சைஸு, இதெல்லாம் இது 7 mm. இதில் வந்து பேபிஸுக்கு சின்ன பசங்க சின்ன பேபிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 mm, 7 mm இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே மாதிரி 8 mm 108 மணி. அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சந்தனம். இதெல்லாம் சந்தனத்தோட குவாலிட்டி வந்து உங்களுக்கு ஏற்கனவே வாங்கினவங்களுக்கு தெரியும். இது வந்து இப்போ எனக்கு மெட்டல் ரொம்ப ஹெவி வெயிட் வேண்டாம், சிம்பிளாக போதும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த குப்பா இல்லாமல், ஸோ குப்பா வச்சு இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்டைல் லுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து 108 மணி. இது வந்து நல்லா போயிட்டுருக்குது. ஏற்கனவே நிறைய பேர் இது வாங்கியிருப்பீங்க. திரும்பவும் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறதுல நான் வந்து உங்களுக்கு நீங்கள் வாங்குறவங்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து 6 mm. அதே மாதிரி இது வந்து கிரேடு சந்தனம் வந்து நமக்கு யூஸ் பண்ணியிருக்க கிரேடெல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேபிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி 4 mmலேருந்தே இருக்குது. இல்லை பேபிஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களும் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து சிலவங்க இல்லை ரொம்ப சிம்பிளாக போதும் எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது வந்து சந்தன மாலை.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒர்க்கு எவ்வளோ, யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இந்த சின்ன மாலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா 14 கிராம் 600 மில்லி நம்ம வந்து வெள்ளி பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இதோட மொத்த எடை அப்புறம் வந்து 14,600 வந்து வெள்ளி பயன்படுத்தி இருக்குது. இந்த மாதிரி நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு அப்புறம் வந்து டாலர்ஸ் பார்த்துட்டோம். அப்புறம் வந்து அதே மாதிரி நம்மகிட்ட வந்து சந்தனத்திலே வந்து 2 கிரேட் இருக்குது, ஏ கிரேட், பி கிரேட். இது இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டையோட ப்ரைஸ் வந்து அதில் அது வந்து ஒரு அதை விட வந்து இது வந்து அது ஒரு 1000 ரூபாய் இருக்குதுன்னா இது ஒரு 500 ரூபா தான் வரும். ஆனால் வந்து ஒரிஜினல் கட்டை தான், பட் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். பாலிஷ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ இப்படி வந்து இதில் வந்து எல்லா சைஸ்லேயும் இருக்குது சந்தன மாலை. இன்னும் பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மாலை, ருத்ராட்ச மாலைகள், ருத்ராட்சம் வந்து இருக்குது, செங்காலி இருக்குது, கருங்காலி வந்து நிறைய ஆந்திரா சைடு வந்து நிறைய பக்தர்கள் வந்து கருங்காலி வாங்குறீங்க. ஸோ கருங்காலி வந்து நிறைய போயிட்டு இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்லான மாலைகள். இது வந்து ஐம்பொன்னில் கட்டினது. சந்தனம் வந்து இதோட கிரேடு பாருங்கள், சந்தனம் எப்படி பளபளன்னு இது அடிக்குது பாருங்கள். இது வந்து சந்தன மாலை. இதில் வந்து எல்லா சைஸ்லேயும் 54லேயும் 108லேயும் இருக்குது. அதுக்கான டாலர், ஐம்பொன் டாலர், ஐயப்பன் மட்டும் இல்லை முருகன் எல்லாமே நிறைய டாலர்ஸ் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா துளசிலேயும் வந்து அப்படி தான். துளசி மணி வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் துளசி மணி. இதுலேயே வந்து ஐம்பொன்னில் கட்டினது இருக்குது. இதில் வந்து ஏன் ஐம்பொன் அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறது வந்து சென்னை போன்ற இடத்துல எல்லாம் சொல்கிறது, வெள்ளியில் கட்டினா வந்து எவ்வளோதான் பியூராக போட்டாலும் 2 வருஷம் 3 வருஷம் போடுறோம், அப்புறம் கருத்துருது அப்படின்ட்டு. ஸோ அது வந்து நம்ம பயன்படுத்தாத இருக்கும்போது நம்ம வந்து பீரோ இரும்பில் வந்து இரும்புல இந்த மாதிரி பட்ட இதெல்லாம் வந்து நீங்கள் போடக்கூடாது. இரும்பில் போட்டுச்சுன்னா நம்ம வந்து கடையில் வந்து நம்ம டிஸ்பிளேல வச்சுருந்தாலே இரும்பில் படும்போது அந்த வெள்ளி வந்து கலர் மாறும். இது வெள்ளியோட தன்மை. ஸோ அதனால வந்து நம்ம வந்து அந்த மாதிரி பயன்படுத்தும் போது அதை பாதுகாப்பாக நீங்கள் பயன்படுத்தணும். அதனால நிறைய பேர் ஐம்பொன்னில் கேட்குறாங்க. அதனால வந்து உங்களுக்கு ஐம்பொன்லேயே நமக்கு கிட்ட ஆப்ஷன் இருக்குது. ஐம்பொன்லேயே ருத்ராட்ச மாலைகள் எல்லாமே ஆப்ஷன் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து புதுசாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த பீட்ஸ் வந்து ஒரிஜினலாக கிடைக்கல அப்படின்னு சொல்லி, அப்புறம் வந்து வாங்குறவங்களுக்கு எங்கே போய் கொடுத்து கட்டுறது அப்படின்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி நிறைய கோரிக்கைகள் வந்துச்சு. அதுக்காக இப்போ வந்து செம்பு, அப்புறம் வந்து ஜெர்மன் சில்வர் இருக்குல்ல, செம்பு ஜெர்மன் சில்வரில் கூட நம்ம வந்து அதாவது நம்ம கடை மூலமாக நமக்கு இன்னும் ஒரு கடை இருக்குது, அது மூலமாக கேஆர்கே ஃபேன்சி, அது மூலமாக வந்து ஒரிஜினல் பீட்ஸுங்கிறதுனால வந்து பீட்ஸோட ரேட் வந்து கண்டிப்பாக வந்து மாலைக்கு மட்டுமே 150 ரூபா வந்துடாது. பீட்ஸுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா 350 ரூபா வரும். அதுக்கு மேலே கட்டுற கூலி எல்லாம் சேர்த்து வந்து துளசி மணி மாலையாக இருக்கட்டும், சந்தனமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து 500 ரூபா, 550 ரூபா, 700 ரூபாய்க்கு அதுலேயே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது இந்த மாதிரி எனக்கு கம்மியாக போதும், ஆனால் ஒரிஜினல் பீடாக இருக்கும். அந்த பீட்ஸ் வந்து ஒரிஜினல் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த வருஷம் போடலாம், 2 வருஷம் போடலாம், 3 வருஷம் போடலாம், 5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு வந்து கொஞ்சம் சரி இதை வெளியில் கட்டிடலாம் அப்படின்னா அந்த பீட்ஸ் அதாவது அந்த மணியை வந்து நீங்கள் மாற்ற தேவையில்லை. அதனால வந்து நம்ம வந்து அந்த ஒரிஜினல் பீட்ஸ் கொடுக்கணும் ஐயப்ப பக்தர்களுக்கு. இது வந்து இப்போ வந்து லாஸ்ட் வந்து இந்த செம்புல வந்து கட்டுற லெவலுக்கு நம்ம இறங்குனதுக்கு ரீசன் வந்து என்ன அப்படின்னா, நிறைய ஐயப்ப பக்தர்கள் அதோட மாலையோட தன்மை விரதத்துல குறிப்பா வந்து இந்த விரதத்துல மெயின் பங்கு, ஒரு முதல் பங்கே வந்து மாலை தான். அந்த மாலையை வந்து முறையா பயன்படுத்தலை, என்ன மாலை போடணும்னு தெரியல, அப்புறம் வந்து அந்த மாலை வந்து ஏதோ ஒரு மாலை வாங்கி போடுறாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல தான் செம்பு, அப்புறம் ஜெர்மன் சில்வர், அப்புறம் வந்து ஈயம் இந்த மாதிரியும் வந்து கட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிறது இதுக்கு வந்து திரும்ப அதை வந்து இந்த மூலமாக இல்லை, திரும்ப இன்னொரு நமக்கு ஒரு ஷாப் இருக்குது, அது மூலமாக நம்ம அதையும் கூட சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இது வந்து இந்த பட்ஜெட் செட் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் அதில் வாங்கிக்கலாம். 2 வருஷம் 3 வருஷம் கழிஞ்சு உங்களுக்கு அதை வெளியில் மாற்றி கொடுக்கணும்னாலும் நம்மளும் கொடுப்போம். இல்லை நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஊர்லேயே பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து அவங்கள்ட்ட கொடுத்தா கூட கட்டிக்கலாம். ஸோ நண்பர்களே, இதில் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்க. சாமி நிச்சயமாக வந்து ஒரு இந்த சபரிமலை மாலை எல்லாமே வந்து நம்ம சபரிமலை மாலை வந்து நிறைய, அதாவது விலையோ இதில் லாபத்தையோ பெருசாக எதிர்பார்த்து பண்ணல. ஒரு ஐயப்பனுக்கு வந்து போகிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாலையாக கொடுக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் நம்ம டாபிக் இதுல இருந்து மாறி போயிட்டு இருக்கேன். டாபிக் என்னன்னா எந்த மாலை அணியலாம். இப்போ வந்து மாலைன்னு சொல்லும்போது ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும், இந்த மாலையெல்லாம் அணியணும் அப்படின்ட்டு. அப்போ வந்து இப்போ நானும் பார்த்தீங்கன்னா எல்லா குறிப்பாக வந்து எல்லா மாலையும் உள்ள போட்டிருப்பேன். அது ஏன் அப்படின்னா எனக்கு அந்த மாலை அணியிறதுக்கெல்லாம் பிடிக்கும். ஆனால் அதுக்காக நம்ம இப்போ எப்பவும் விரதம் இருப்போமா அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஸோ அதனால என்ன பண்றதுன்னா, எப்போ விரத காலம்னா இப்போ வந்து நான் வந்து விரதம் இருப்பேன். இப்போ வந்து ஒரு 40 50 நாள் 60 நாள் வந்து நம்ம வந்து விரதம் இருக்க போறோம். இந்த காலத்துல வந்து இந்த மாலை அணிவிச்சாச்சுன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிறதுனால சந்தனம், துளசி, செங்காலி, அப்புறம் கருங்காலி மட்டும் பயன்படுத்தலை. ஏன்னா கருங்காலி எப்போதும் நான் பயன்படுத்துறதுனால. அப்புறம் ஸ்படிகம், அப்புறம் வந்து கோரல், ருத்ராட்சம், எது எது தேவையோ எல்லா மாலையும் போட்டுக்கிறது. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து நமக்கு வந்து அது மேல ஒரு ஈர்ப்பு, அதனால நம்ம போடுறோம். அதை இதுக்கு இதை போட்டு போனா ஐயப்பர் வந்து கோச்சுப்பாரு அப்படின்னு கேட்டாச்சுன்னா நிச்சயமா இல்லை. ஸோ அதனால வந்து நீங்க வந்து எந்த மாலை வேணாலும் போட்டுக்கலாம். ஆனா வந்து அதை வந்து நீங்க முறையா அந்த மணி தான் முக்கியம் உங்களுக்கு. மணி வந்து திரும்ப நீங்க பயன்படுத்துற மாதிரி இருக்கணும். சாமி ஐயப்ப சாமிகள் வந்து அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதை பார்த்துட்டு மற்ற சாமிகளுக்கு பகிருங்க. இதை மாதிரி என்ன மாலை வேணாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு உங்ககிட்ட இருக்க மாலையில மெயின்டெனன்ஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இருக்கிற மணியை வந்து கட்டி கொடுக்குறதா இருந்தாலும் வெள்ளியில நம்ம கோத்து கொடுக்கலாம். நீங்கள் சொல்ற மாதிரி சொல்ற இடையில வந்து கோத்து கொடுப்போம். இதற்கான அதிக சார்ஜ் எல்லாம் நிச்சயமா பண்ண மாட்டோம். சாமி எல்லாரும் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க மற்ற சாமிங்களுக்கு இதை பகிர்ந்துக்கோங்க. நன்றி.